வரலாற்றை உணர்வு பூர்வமாக விளங்க வேண்டும் என்பதற்காகவே கற்பனையான புகைப்படங்கள் பதிவு செய்யப்படுகின்றன.
அல்லாஹ் Musa நபிக்கு கட்டளையிடுகின்றான், ஒரு மாட்டை அறுக்க வேண்டும் என. அல்லாஹுவின் கட்டளை என அறிந்தவுடன் அம்மக்கள் அறுத்து பலியிடுதல் வேண்டும் அல்லவா? அல்லாஹ் காட்டிய அத்துணை அத்தாட்சிகளையும் கண்டவர்கள் இதையும் செய்ய வேண்டும் அல்லவா? ஆனால் அம்மக்கள், என்ன Musa வே, எங்களை கண்டால் முட்டாள்கள் போல் தோன்றுகிறதா, இவ்வாறு சொல்கிறீர்களே என்றனர். அதற்கு Musa நபி அவர்கள், இது போன்ற முட்டாள்தனத்திலிருந்து நான் அல்லாஹுவிடமே பாதுகாவல் தேடுகிறேன் என்கிறார். பிறகு அம்மக்கள், நீர் அறுக்க வேண்டும் என்கிறீர், நாங்கள் அறுக்கிறோம். ஆனால் அல்லாஹுவிடம் இம்மாடு எவ்வாறு இருத்தல் வேண்டும் என கேளும் என்றனர். உடனே இறைவன் கூறுகின்றான், அது கிழடாகவும் இருத்தல் கூடாது, கன்றாகவும் இருத்தல் கூடாது, இடைப்பட்ட வாதியாக இருத்தல் வேண்டும் என்றான். இவ்வாறான மாட்டையை அறுக்க வேண்டும். பிறகும் ஓர் சந்தேகம் அவர்களுக்கு தோன்றியது. அம்மாடு எந்த நிறத்தில் இருக்கும் என்று உம் இறைவனிடம் நீர் கேட்டால் உம் இறைவன் அதை கண்டிப்பாக கூறுவான் என்று கேட்டனர். மாட்டின் நிறம் எவ்வாறு இருந்தால் என்ன? உடனே இறைவன் அது கருமஞ்சள் நிறமாடு என்றான். பிறகும் அவர்கள் கேட்கின்றனர், அம்மாட்டின் விஷயம் எங்களை குழப்புகின்றது, உம் இறைவனிடம் நீர் வேண்டும், அல்லாஹ் நாடினால் எங்களுக்கு தெளிவுபடுத்துவான் என்கின்றனர். உடனே இறைவன் கூறுகின்றான், அது நிலத்தை உழுவதற்கோ விவசாயத்திற்கோ பழக்கப்படுத்தாத மாடாகும். இன்னும் அம்மாடுகளுக்கு எந்தவிதமான குறைகளோ அடிபட்ட தழும்புகளோ இருத்தல் கூடாது. குறைகள் என்றால் கை காலிலோ அடிபட்டிருத்தல், கொம்புகள் உடைந்திருத்தல் ஆகும் என்கின்றான் இறைவன். பிறகு அம்மக்கள் கூறினர், இப்பொழுதுதான் நீர் சரியாக கூறினீர் என்றனர். பிறகு பெரும் சிரமப்பட்டு கண்டுபிடித்து அவ்வகையான மாட்டை அறுத்தனர். அல்லாஹ் எதற்காக மாட்டை அறுக்கச் சொல்கிறான் எனில், ஒரு மனிதரை இன்னொரு மனிதர் கொன்றுவிட்டார். ஆனால் அந்த மனிதர் யாரென்று பெயர் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் அவரை கொன்றது யாரென்று அவர்களுக்கிடையே தர்க்கம் செய்து பேசிக் கொண்டிருந்தனர். உடனே அல்லாஹ் அதற்கு தீர்ப்பாக, கொன்ற அம்மாட்டின் ஒரு பகுதியால் யார் கொல்லப்பட்டு இருக்கிறாரோ அவரை அடியுங்கள் என்றான். அவ்வாறு அடித்ததும் அல்லாஹ் உடனே இறந்தவருக்கு உயிரை கொடுத்தான். அவர் தன்னை கொன்றது யார் என்றும் கூறுகிறார். இன்னும் அல்லாஹ் இறந்தோரை எவ்வாறு உயிர்ப்பிப்பான் என்பதை விளக்குவதற்குமே இவ்வாறு செய்கின்றான். ஆக அல்லாஹ் இவ்வாறு கொன்றது யார் என்பதையும் இறந்தோரை கண்டிப்பாக உயிர்ப்பிப்பான் என்பதையும் தெளிவுபடுத்துகின்றான்.